மங்கலம் கீழ்பென்னாத்தூர் துணை மின் நிலையத்தில் பராமரிப்பு பணி காரணமாக நாளை இருபதாம் தேதி மின் நிறுத்தம். திருவண்ணாமலை வட்டம் மங்கலம் துணை மின் நிலையத்தில் பராமரிப்பு பணி காரணமாக நாளை சனிக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை மங்கலம், மாதலாம்பாடி, ஐங்குணம், நூக்காம்பாடி, ஆர்ப்பாக்கம், வேடந்தவாடி, கொத்தந்தவாடி, எறும்பூண்டி, பொய்யானந்தல், ராமாபுரம், மன்சூராபாத் மற்றும் அவலூர்பேட்டை துணை மின் நிலையங்களைச் சார்ந்த பகுதிகளில் மின் நிறுத்தம் செய்யப்படும். இதேபோல் கீழ்பென்னாத்தூர் துணை மின் நிலையத்தில் பராமரிப்பு பணி காரணமாக நாளை இருபதாம் தேதி சனிக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரை கீழ்பென்னாத்தூர், கருங்காலிக்குப்பம், கரிக்கலாம்பாடி, கனியாம்பூண்டி, ஆண்டலூர், ராயம்பேட்டை, நெடுக்கம்பூண்டி, ராஜாத்தோப்பு, நரியமங்கலம், இலந்தன் புறவழை, தல்லாம்பாடி, கல்பூண்டி, கார்ணாம்பூண்டி, நல்லாம்பிள்ளைப்பற்றால், சோமாஸ்பாடி, கடம்பை, ஆரஞ்சி, கழிக்குளம் மற்றும் அதனை சுற்றி உள்ள பகுதிகளில் மின் விநியோகம் இருக்காதென திருவண்ணாமலை மின் வாரிய செயற்பொறியாளர் குமரன் தெரிவித்துள்ளார்.